சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என நீதிமன்றத்தால் இறுதி தீர்ப்பு அறிவிக்கப்பட்டு சசிகலா சிறை சென்ற பின்னர் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார் T.T.V.Dhinakaran. பொறுப்பேற்ற T.T.V.Dhinakaran AIADMK தங்கள் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில்தான் இருக்க வேண்டும் என்பதில் குறியாக இருந்தார். RK நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வென்று முதல்வர் ஆகும் கனவிலும் இருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக இரட்டை இலை சின்னத்தை பெற லஞ்சம் கொடுக்க முயன்றார் என்று அதிரடியாக டெல்லி போலீசால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது அரசியல் எதிர்காலம் இதோடு முடிந்துவிட்டது என பலர் எண்ணிய நிலையில் ஜாமீன் பெற்று வெளியே வந்த டிடிவி தினகரனை வரிசையாக பல அதிமுக எம்எல்ஏக்கள் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். இதுவரை 32 எம்எல்ஏக்கள் டிடிவி தினகரனை சந்தித்துள்ளனர். அவர் நினைத்தால் இன்றைய ஆட்சியை எந்நேரம் வேண்டுமானாலும் கவிழ்க்கலாம் என்ற நிலை இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று மாலை முதல் T.T.V.Dhinakaran வெளியே வராமல் வீட்டிலேயே அடைந்து கிடக்கிறார். அவரை சந்திக்க செல்லும் யாரும் வீட்டிற்குள் அனுமதிக்கப்படவில்லை. இப்போதைக்கு யார் கூடவும் பேச விருப்பம் இல்லை என்றும் இனி எந்த எம்எல்ஏவும் தன்னை சந்திக்க வீட்டிற்கு வர வேண்டாம் என்றும் T.T.V.Dhinakaran கூறியதாக அவரது உதவியாளர்கள் தெரிவித்தனர். இது பற்றி உள் வட்டாரங்களில் விசாரித்ததில் டெல்லியில் இருந்து வந்த போன் காலால் T.T.V.Dhinakaran கடுமையாக அப்செட் ஆகி உள்ளதாகவும் அதன் விளைவுதான் இந்த திடீர் மௌனம் என்றும் கூறுகின்றனர். நேற்று டெல்லி பவர் சென்டரில் இருந்து ஒரு போன் கால் டிடிவி தினகரனுக்கு வந்துள்ளது. அந்த போன் காலில், ஏன் சந்தித்த கஷ்டங்கள் எல்லாம் போதாதா, இன்னும் ஏதாவது கேஸில் ஆக்ஷன் எடுக்கணுமா, சிறையில் இருந்து வந்தவுடன் உங்கள் ஆட்டம் கூடுதலாக தெரிகிறது, எம்எல்ஏக்களை எல்லாம் வைத்து பலத்தை காட்ட நினைக்கிறீர்களா, அப்புறம் நாங்களும் காட்ட வேண்டி வரும், ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை கொஞ்சம் அடக்கி வாசியுங்கள், இனி எந்த எம்எல்ஏவும் உங்களை வந்து சந்திக்க கூடாது, மீறி சந்திப்பு நடந்தால் விளைவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கும் தொனியில் பேசிவிட்டு போன் கால் கட்டானது. அப்போதிருந்தே T.T.V.Dhinakaran செம அப்செட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.